பொது உடைமை கட்சியிலும் சில முக்கிய பொறுப்புகளில் இருந்து கொண்டு அனைத்து இந்திய அளவிலும் தலைமை குழுவிலும் பொறுப்பேற்றிருந்த காலத்திலும் சரி, நான் தந்தை பெரியார் என்று மேடைகளில் குறிப்பிடுகிற போது என் கட்சிக்குள்ளேயே இருந்த சிலருக்கு ரொம்ப ரோஷம் வந்து, அதை எப்படி நீங்கள் போய் தந்தை பெரியார் என்று சொல்லலாம், திராவிட கழக தலைவர் என்று சொல்லுங்கள், பகுத்தறிவாளர் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். இப்பொழுது தொட்டில் திட்டம் என்று அரசாங்கம் போட்டிருக்கிறது என்று எல்லோரும் நம்ம பாராட்டுகிறோம். பலரும் பல மாநிலங்களிலும் கூட செல்கிறார். ஆனால் கழகத்தை சேர்த்து தன் சொத்து தன் பாரம்பரிய சொத்தையும் சேர்த்து பெற்ற தாய் தந்தையரால் தூக்கி எறியப்பட்ட குழந்தைகளை தத்து எடுத்து திருச்சியிலே அவர்களுக்கென்று ஒரு தனி பள்ளிக்கூடத்தை தொடக்கினார். அந்த குழந்தைகளுடைய தாய் யார் தந்தை யார் கண்டுபிடிக்க முடியாது. எனவே தன் பெயரை கொடுத்து தானே படிக்க வைத்து பலருக்கு பட்டமும் பதவிகளும் இந்த சமூகத்தில் இடமும் பெற்றுக் கொடுத்தவர். அவரை தந்தை என்று அழைக்காமல் அது ஏதோ அரசியல் விமர்சனம் போல பேச முடியுமா? அவர் தமிழகத்துக்கு மூட நம்பிக்கையில மூழ்கி கிடந்த இந்த மக்களை எல்லாம் தூக்கிவிட்ட தந்தை அவர்தான்.